Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் இப்போ அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் இருக்க ஒரு ஹாலிவுட் படம். படத்தோட நேம் The Wrecking Crew. இது ஒரு ஆக்ஷன் காமெடி டிராமா மூவி. இந்த படத்தில் davebatista, jasonmomoa ஹீரோஸாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ணுற மாரி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, வால்டர் அப்படிங்கிற ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் படத்தோட ஸ்டார்டிங்லேயே பரபரப்பா ஒரு கவரை போஸ்ட் பாக்ஸ்ல போடுறாரு. அப்படியே அவசர அவசரமா ரோடை கிராஸ் பண்றப்ப ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறாரு. வால்டருக்கு ரெண்டு பசங்க. ஒருத்தர் davebatista, அவரு யூஎஸ் ஆர்மியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, நேவியில இருப்பாரு. அவருக்கு ஒய்ஃபு பசங்கன்னு அவரோட லைஃப் சந்தோஷமா போயிட்டு இருக்கும். இன்னொரு பையன் ஜேசன் மாமோ, அவரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவரு, இப்ப சஸ்பென்ஷன்ல இருக்காரு, சிங்கிளா இருப்பாரு. டேவிட் பட்டிஸ்டாவும் ஜேசன் மாமுவும் கூட பிறந்தது அண்ணன் தம்பி கிடையாது, ஸ்டெப் பிரதர் தான் ஜேசன் மாமு. அது மட்டும் இல்லாம வால்டருக்கும் அவரோட ரெண்டு பசங்களுக்கும் பெருசா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. மூணு பேருமே மீட் பண்ணிக்காம அவங்கவுங்க அவங்கவுங்க ஒர்க்கை பார்த்துக்கிட்டு ரொம்ப வருஷமா கான்டாக்ட் இல்லாம இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில அப்பா இறந்து போன இன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் டேவ் பட்டிஸ்டாவுக்கு வருது. davebatista அவரோட இறுதி சடங்கு வேலைகள்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கேற்ற வேலைகளை பார்க்குறாரு. அந்த டைம்ல davebatista அவரோட ஒய்ஃபு எப்படி இருந்தாலும் தம்பிக்கு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களே ஃபோன் பண்ணி ஜேசன் மாமுவுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஜேசன் மாமு அந்த கால் அட்டன் பண்ணி முடிக்கிறப்பே அவரை ஒரு டீம் வந்து அட்டாக் பண்றாங்க. ஒரு கொரியர் கவரை கேட்டு வந்து அட்டாக் பண்றாங்க. அந்த அட்டாக் பண்ண வந்தவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு ஜேசன் மாமு மறுநாள் தன்னோட அப்பாவோட இறுதி சடங்குக்கு வராரு. இறுதி சடங்கு முடிஞ்ச பிறகு davebatista கிட்ட ஜேசன் மாமு அப்பாவோட மரணம் ஆக்சிடென்ட் மாரி எனக்கு தெரியல, நான் இதை விசாரிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. டேவ் பட்டிஸ்டாஸ்க்கும் ஜேசன் மாமுக்கும் இடையில அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால davebatista இதை அக்செப்ட் பண்ணிக்கல. இருந்தாலும் அவரும் பேரலா இன்வெஸ்டிகேஷன் பண்ணலான்னு இன்னொரு பக்கம் விசாரிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் The Wrecking Crew. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களும் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இது ரெண்டும் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே சுவாரஸ்யமா போனதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த படத்துல வர ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான். படத்தோட ஃப்ளோல அங்கங்க ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸும் நல்லா இருந்துச்சு. குறிப்பா ஹைவேல லென்த்தா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும், காரை ஹெலிகாப்டர் சேஸ் பண்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும். அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை இந்த டீம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. படத்துல பாக்குறப்ப அது சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஃப்ளோல அங்கங்க வர காமெடி சீக்வன்சஸ் நல்லா இருந்துச்சு. இந்த படத்துல டிராபேக்னு சொன்னா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே நம்ம ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணல மூடெல்லாம் போகும். அடுத்து இதான் நடக்கும், அடுத்து இதான் நடக்குங்கிற மாதிரி நம்ம ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கும் லாஜிக்கும் சம்மந்தம் கிடையாது. நெக்ஸ்ட் இந்த படத்துல இவங்க வில்லன் கேரக்டர் ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணவே இல்லை. ரொம்ப வீக்கான வில்லன் கேரக்டர் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு டிராபேக்கா தான் எனக்கு பட்டுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தமிழ் தெலுங்கு சினிமாக்கள் எல்லாம் மாஸ் ஆக்ஷன் ஹீரோஸுக்கு ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் படம் எப்படி இருக்குமோ அதே பேட்டர்ன்ல தான் இந்த படம் இருக்கு. லாஜிக் இல்லாத நம்ம ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஸ்கிரீன் பிளேயோட இருக்க ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் மூவி. இதை ஹாலிவுட்ல எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ். இந்த படம் பொழுது போகலன்னா பார்க்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் டிராமா தான். இந்த படம் இப்ப அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல இருக்கு. படத்தோட ஃப்ளோல அங்கங்க சின்ன சின்ன கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.